அனைத்து விவசாய தோழர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தக்காளி செடி நடவு பண்ணி செடியை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வளர்த்துருப்பீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா வைரஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சை பூச்சி, வெள்ளை பூச்சி, பாம்பு கூடு, காய்ப்புழு, இது எல்லாமே எல்லாருமே நல்லா செடி நல்லா வளர்த்துருப்பீங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா உங்கள் தக்காளி வயலில் காயெல்லாம் பார்த்தீங்கன்னா புள்ளி புள்ளியாக வருங்க. அதை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புள்ளி புள்ளியாக வரும். இது எதனால் வருது, இதுக்கு என்ன மருந்து அடிச்சா நல்லா கண்ட்ரோல் வரும், இதை பற்றி தான் இந்த வீடியோவில் இன்றைக்கி உங்களுக்கு சொல்ல போகிறேங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் புதுசாக நம்ம T N விவசாயி மகன் யூடியூப் சேனல் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோலாம் உங்களுக்கு நாங்கள் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்போம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த தக்காளியில் வரக்கூடிய இந்த பாக்டீரியல் ஃப்ரூட் ஸ்பாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா குளிர்தன்மை ஏற்பட்டால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பாட் வருமுங்க. இந்த ஸ்பாட்டு பேர் என்ன பார்த்தீங்கன்னா சாந்தோமோனஸ்ங்கிற ஒரு பாக்டீரியானால வரக்கூடிய இது ஒரு பாக்டீரியல் டிசீஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா காற்று மூலமும் பரவும். அதாவது பார்த்தீங்கன்னா உங்கள் வயலில் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்து வயலில் ஸ்பாட் இருந்துச்சு, உங்கள் வயல் பக்கத்தில் இருக்கும், உங்கள் வயலுக்கு இது வரைக்கும் வரலன்னா பார்த்தீங்கன்னா திடீர்னு காற்று மூலமுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாக்டீரியல் டிசீஸ் வந்து பரவுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மழை தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பாட் வந்து உங்கள் வயலுக்கு அதிகமாக பரவும். இதை தடுக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் பார்த்தி ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது மழை விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணி அதிகமாக விடுறதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு குறைச்சிக்கணுங்க. தண்ணி அதிகமாக விடுற குறைச்சே பார்த்தீங்கன்னா ஸ்பாட் வந்து அதாவது இந்த ஸ்பாட் வந்து பரவுற நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரே தீர்வு வந்து பார்த்தீங்கன்னா கெமிக்கல் மருந்து கொடுத்தா மட்டும்தான் அந்த ஸ்பாட்டு கண்ட்ரோல் வரும். அதாவது பாக்டீரியல் டிசீஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு கெமிக்கலில் அதாவது இந்த கொசைடு ஒன்றுங்க. அதாவது கொட்டிவாக்ரி சயின்ஸில் வரக்கூடிய கொசைடுங்கிற கெமிக்கல். இந்த கொசைடுங்கிற கெமிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விவசாயிகளுக்கு தெரியும். பாக்டீரியல் டிசீஸ்க்கு வந்து ஒரு பெஸ்ட்டு க அதான் மருந்துனே சொல்லலாம். இந்த கொசைடு எவ்வளோ அளவு யூஸ் பண்ணணும் பார்த்தீங்கன்னா பத்து லிட்டர் தண்ணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து கிராம் அளவில் யூஸ் பண்ணுங்க. இது கூட காம்பினேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா மெத்தலாக்சில் வந்து பார்த்தீங்கன்னா பத்து கிராம், பத்து லிட்டருக்கு பத்து கிராம். அது கூட வந்து பார்த்தீங்கன்னா மஸ்ட்டு கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா அக்ரோபெட் கம்ப்ளீட், அதாவது பிஎஸ்எஃப் கம்பெனியில் வரக்கூடிய அக்ரோபெட் கம்ப்ளீட். அக்ரோபெட் கம்ப்ளீட் கிடைக்காத பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அக்ரோபெட் யூஸ் பண்ணலாம். இந்த அக்ரோபெட் கம்ப்ளீட் யூஸ் பண்ணுறால வந்து பார்த்தீங்கன்னா பத்து லிட்டர் தண்ணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கிராம் யூஸ் பண்ணணும். இதே அக்ரோபெட் யூஸ் பண்ணுறாங்க வந்து பார்த்தீங்கன்னா பத்து லிட்டர் தண்ணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து கிராம் யூஸ் பண்ணுங்க. இது கூட கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெக்டோமைசின் சேர்த்து யூஸ் பண்ணுங்க. நோய் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக உங்களுக்கு பரவாமல் இருக்கும். இந்த ஸ்பெக்டோமைசின் எவ்வளோ அளவு யூஸ் பண்ணணும் பார்த்தீங்கன்னா நூறு லிட்டர் தண்ணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு பாக்கெட், அதாவது இந்த ஒரு பாக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா நாலு கிராமு. நூறு லிட்டர் தண்ணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு பாக்கெட் அளவில் வந்து வாங்கி யூஸ் பண்ணுங்க. இந்த நாலு மருந்து சேர்த்து யூஸ் பண்ணாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சடன்லி வந்து பார்த்தீங்கன்னா நோய் ஸ்ப்ரெட் ஆகிறது வந்து பார்த்தீங்கன்னா உடனே கண்ட்ரோல் கிடைக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா அடித்த வயலுக்கும் அடிக்காத வயலுக்கும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் தெரியுமுங்க. அதாவது ஒவ்வொரு மருந்து அடிச்சு பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளுக்கு அப்புறம் கண்ட்ரோல் கிடைக்கும். அதாவது இந்த காம்பினேஷன் யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சடன்லி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரிசல்ட் கிடைக்குமுங்க. இதை தவிர்த்து வேறு ஏதாவது நீங்கள் இந்த புள்ளி நோய்க்கு ஒரு வேறு ஏதாவது மருந்து வாங்கி அடித்து கண்ட்ரோல் இருந்தாலும் அதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு அதுவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேறு யாராவது உங்கள் ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தக்காளி நடவு பண்ணியிருக்காங்க, காய் வர ஸ்டேஜில் இருக்குது, நீங்கள் தக்காளி நடவு பண்ணாட்டியும் பரவாயில்ல, அதாவது உங்கள் ஃப்ரெண்டு யாராவது தக்காளி நடவு பண்ணியிருந்தால் அவங்களுக்கு மறக்காம இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இப்போ வந்து நோய் அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகிக்கிறது. இந்த நேரத்தில் நீங்கள் அவங்களுக்கு இந்த உதவியை பண்ணால் அவங்களும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணிடுங்க. இதே மாதிரி இன்னும் யூஸ்ஃபுல்லான மருந்துகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம T N விவசாயி மகன் யூடியூப் சேனல் ஃபாலோ பண்ணிக்கிறேங்க.